இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியதுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பத்தாவது மாதமான அக்டோபர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த அக்டோபர் மாதம் முடியறதுக்கு இன்னும் சில தினங்களே இருக்குது. இந்த அக்டோபர் மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு வந்து ஆங்கில மாதத்தில் பதினோராவது மாதமான நவம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய நவம்பர் மாதம் இருக்குல்ல, அந்த மாதத்தில் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று மாறுறது இந்த மாதிரி நிறைய இருக்குது. அந்த கிரகங்கள் மாறுறதோட அடிப்படையில் எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை கும்ப ராசிக்காரங்க இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. ஆமாங்க, நவம்பர் மாத ராசி பலனை தான் இந்த வீடியோவில் கும்ப ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களுக்கான பலனை என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி கிரகங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரே மாதிரி இருக்காது. ஒன்றோடு ஒன்று மாறுறது, சேர்றது, வக்ரம் பெறுவது, வக்ர நிவர்த்தி அடையிறது, இந்த மாதிரி கிரக நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டுட்டே இருக்கும். அந்த கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே வந்து தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடந்துக்கும் போது பல ஆபத்துக்கள்ல இருந்து தப்பிக்கலாம். அந்த வகையில் கும்ப ராசிக்காரங்களுக்கு கிரகநிலைகளால் நவம்பர் மாதம் என்ன பலன் கிடைக்குங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கான நவம்பர் மாத பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக பயிற்சிகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா கிரகங்களால் தானே உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். அதனால் கிரக பயிற்சிகள் என்னென்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல கிரக பயிற்சிகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நவம்பரில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே கஷ்டங்கள் தீர்ந்து அதிர்ஷ்டத்தில் பிரகாசிக்க போறீங்க என்பது குறிப்பிடப்படுது. ஸோ உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டத்தில் பிரகாசிக்க போறீங்களா இல்லையா என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் நவம்பர் மாதத்தில் நுழையிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஜோதிடத்தின்படி நவம்பர் மாதத்தில் பல கிரகங்களுடைய நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படுது. முக்கியமாக இந்த மாதத்தில் தான் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறாரு. அதே சமயம் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் குரு போன்ற கிரகங்களுடைய நிலைகள்லையும் மாற்றங்கள் ஏற்படுது. இப்படி பல முக்கிய கிரகங்களுடைய நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படுவதால் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலும் இதன் தாக்கமானது தெரிய வரும். அதுவும் உங்களோட ராசிக்கு அதிகமாகவே தெரிய வரும். ஃபஸ்ட்டு கிரக மாற்றங்கள் என்னென்னக்குங்கிறத சொல்கிற, அதை தெரிஞ்சுக்குங்க.
நவம்பர் பிறந்து ஃபஸ்ட்டு வீக்லேயே நவம்பர் ரெண்டாம் தேதி சுக்கிரன் துலாம் ராசிக்கு செல்ல இருக்கிறார். அதன் பின் நவம்பர் பதினாறாம் தேதி சூரியன் விருச்சிக ராசிக்கு செல்கிறார். அடுத்து நவம்பர் பத்தாம் தேதி புதன் வக்ர நிலையில பயணிக்க இருக்கிறார். அதை தொடர்ந்து நவம்பர் பதினொன்றாம் தேதி குரு வக்ரமாகிறார். பின் மீன ராசியில வக்ரமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறார். அப்புறம் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் விருச்சிக ராசிக்குள் நுழைகிறார். இப்படியான கிரகங்களுடைய நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களுடைய தாக்கம்தான் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்வில் காணப்படும். சில ராசிக்காரங்களுக்கு இது மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போது அந்த அதிர்ஷ்ட ராசியில நீங்க இருக்கிறீங்களா என்பதை உங்க ராசிக்கு சொல்ல போற. பொது பலனில் ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் டீப்பாக உங்களுக்கான பலனை பார்க்கலாம். நவம்பர் மாதத்தில் சனி வகர நிவர்த்தி அடையக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு பல நன்மைகளை பெற இருக்கிறீங்க என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. மெயினாக உங்கள் ராசிக்காரங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். சமூகத்தில் உங்களுக்குன்னு மதிப்பு மரியாதையானது அதிகரிக்கும். வரக்கூடிய இந்த நவம்பர் மாதம் ஒரு பொற்காலமாக இருக்குன்னு சொன்னால் அது மிகையாகாத உண்மை. பணிபுரியக்கூடிய இடத்துல உங்களுக்கு சாதகமான மாற்றங்களை நீங்கள் காண்பீங்க. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் வந்து அமையும். திருமணமானவர்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். ஸோ திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் அமைகிறது, திருமணமானவர்களுக்கு வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்கிறது. இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு சுபமாக இருக்கும். அந்த மாதிரியான மாதமாக தான் உங்களுக்கு சூப்பராக கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இப்போ உங்கள் ராசிக்கு டீப்பாக எல்லா பலன்களையும் ஷேர் பண்ண போகிறேன். முழுமையாக உங்களுக்கான பலனை கும்ப ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. கும்பராசி அவிட்ட மூணு நாலு பாதம், சதயோ புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த காரியம் செய்தாலும் அதில் முன்னேற்றம் காண வேண்டும் என்ற இன்ட்ரெஸ்டுடைய கும்ப ராசிக்காரங்களுக்கு நீங்கள் உழைப்பதற்கு அஞ்சாதவர்களாக இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு வரக்கூடிய மாதம் நல்ல பலன்களை பெறுவதில் சிரமம் எதுவும் இருக்காது. வீணாக மனதை உறுத்தி கொண்டிருந்த கவலைகள் பலவும் உங்களுக்கு நீங்கும். எவ்வளவு திறமையோடு செயல்பட்டாலும் காரிய தடங்கல்கள் நிறைய ஏற்படலாம். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது அதனால் கவனம் தேவை. பயணத்தினால் வீண் செலவும் அலைச்சலும் உண்டாகும். அதனால் பயணம் செய்கிறத முடிஞ்சளவு அவாய்ட் பண்ணுங்க. பயணத்தினால சந்தோஷம் இருந்தால் கூட ஓகே, சந்தோஷமும் இல்லைங்கிற பட்சத்தில் எதுக்கு பயணம் மேற்கொள்ளணும்? அதனால் வீண் பயணங்களை அவாய்ட் பண்ணுங்க. அதனால் செலவும் அலைச்சலுமானது குறையும். இந்த மாதிரியெல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு.
நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் இழுபறியான நிலையில் காணப்படும். புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலையும்படி இருந்தாலும் சாதகமாக முடியும். பணவரவு திருப்தி தரும். ஸோ தொழிலில் எதுவும் பெருசாக நீங்கள் யோசிக்க வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக தொடர்பான பணிகளில் முழு மூச்சோடு செயல்படணும். அப்போ தான் முன்னேற்றங்கிற வார்த்தையவே நீங்கள் பார்க்க முடியும். பயணங்கள் போது உடைமைகளை கவனமாக பாதுகாப்பாக வைப்பது நல்லது. இல்லைன்னா களவு போக நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ தொழில் வியாபாரத்திலையும் உத்தியோகத்திலையும் இந்த மாதிரி கவனமாக இருந்தீங்கன்னா பல நன்மைகள் நடைபெறும் என்பது நவம்பர் மாதத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மன வருத்தம் முற்றிலும் நீங்கும். குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கான திட்டங்களை செயல்படுத்துவீங்க. புதிதாக வீடு மனை வாங்குவதற்கான வேலைகளை தொடங்கலாம். பெண்களுக்கு கூட மற்றவர்களுடைய பொறுப்புகளை ஏற்பதை தவிர்ப்பது நல்லது. வீண் அலைச்சல் உண்டாகும், அதையும் தவிருங்க. அப்புறம் அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களால் ஆதாயம் ஏற்படும். மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதில் இன்ட்ரெஸ்ட் காட்டணும். மேலிடத்திலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் அப்பதான் வந்து சேரும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பண வரவு இருக்கும். வராமல் இழுப்பறியாக இருந்த பணம் வந்து சேரும். வேலை பளு காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இது வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை தரும். அப்புறம் மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பதில் முழு மூச்சோடு ஈடுபடணும். உங்களுடைய பொருட்கள் மீது கவனம் தேவை. இல்லைன்னா களவு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கேற்பவும் சிறப்பு பலன் சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு அவிட்ட மூணு நாலு பாதங்களை பிறந்த கும்பராசி. உங்களுக்கு வரக்கூடிய இந்த நவம்பர் மாதம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க கூடுதலாக பணியாற்ற வேண்டும். ஆர்டர்கள் கிடைக்க அலைய வேண்டியது இருக்குது. பணவரவு இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. புதிய பதவிகள் தொடர்பான விஷயங்கள் தாமதப்பட்டாலும் பொறுப்புகள் அதிகரிக்கும். அப்புறம் சதயம்ல பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு இந்த வரக்கூடிய மாதம் குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரும். வாழ்க்கை துணையுடைய உடல்நல அக்கறை தேவை. சிறிய விஷயங்களுக்கு கூட கோபம் வரலாம். அதனால் உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. விபரீத ஆசைகள் ஏற்படும், கவனம் தேவை. அப்புறம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களை பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு வரக்கூடிய இந்த மாதம் பேச்சின் இனிமை சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் சாதகமான பலன் பெறுவீங்க. உங்களுடைய பொருட்களை கவனமாக பாதுகாத்து கொள்வது நல்லது. உங்கள் பொருட்களை கவனமாக வைத்து கொள்வது நல்லது. இல்லைன்னா களவு போகும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கேற்பவும் சிறப்பு பலன்கள் என்ன பெறுவீங்கிறத சொல்லிட்டு சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்கா? விநாயகர் பெருமான தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடுவது. நவம்பர் மாதம் இதை ஒரு பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா காரிய தடைகள் போக்கும், நன்மை கிடைக்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செய்திடுங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் பரிகாரம் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை நடைபெறும். ஸோ இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கும்ப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா உங்களை போல் இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். Thank you.